Bigboss season eight போட்டியாளர் சௌந்தர்யாவோட திருமணத்தை அவர் காதலரே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். Bigboss சீசன் எட்டு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆட்டத்தை சூடுபிடிக்க வைக்க பல்வேறு வித்தியாசமான டாஸ்க்களை Bigboss கொடுத்து வருகிறார். அந்த வகையில் சில நாட்களாகவே Bigboss வீட்டில் உள்ள இரண்டு பேர் வெளியேற்றப்பட்டு புதிதாக இரண்டு பேர் ரீப்ளேஸ் செய்யப்படுவார் என பேச்சுகள் எழுந்து வந்தன. இதனால் நேற்றைய தினம் Bigboss வீட்டிலிருந்து எலிமினேட்டான போட்டியாளர்களில் யார் வந்தால் நன்றாக இருக்கும், யார் வரக்கூடாது என்பது குறித்த விளையாட்டம் நட-, நடைபெற்றது. அதில் பலரும் வர்ஷினி உள்ளே வந்தால் நன்றாக இருக்கும், அத்துடன் சில போட்டியாளர்கள் உள்ளே வரவே கூடாது என்றும் தீர்மானித்தார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் சுனிதா, வர்ஷினி, அர்ணவ் உட்பட மொத்தமாக எட்டு போட்டியாளர்கள் உள்ளே வந்துள்ளனர். இவர்களில் உள்ளே வந்த சுனிதா மற்றும் வர்ஷினி இருவரும் இதுவரையில் பார்க்காத ஒரு ட்விட்டை, ட்விஸ்டை கொண்டு வந்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் திருமண தேதியுடன் காத்திருக்கும் விஷ்ணு ஒரு புறம் சென்று கொண்டிருக்கையில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் மனம் திறந்து பேசிய விஷ்ணு, நாங்கள் இருவரும் Bigboss மூலமாக தான் காதலராக மாறியுள்ளோம். வெளியில் வந்தவுடன் காதலர்களாக கொஞ்ச நாள் இருந்துவிட்டு அதன் பின்னர் இந்த வருடத்துக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்வோம். Bigboss நிகழ்ச்சியால் சேர்ந்து திருமணம் செய்து கொண்ட ஜோடியாக நாங்களே இருக்க வேண்டும். சௌந்தர்யா எப்படி விளையாடுகிறார் என்று கேட்டால் என்னால் பதிலளிக்க முடியவில்லை. அவர் மிகவும் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். அவர் டைட்டில் வின் பண்ண வேண்டும் என்றெல்லாம் இல்லை, அவரால் முடிந்தவரை விளையாடுகிறார். எபிசோட் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் ஓட்டு போடுங்க என்று பேசியிருக்கிறார். இது ரசிகர்களின் கவனத்தை ஈர்வ-, ஈர்த்துள்ளதுடன் சௌந்தர்யாவுக்கு அப்போ திருமணமா என சோகமாக கருத்துக்களையும் பதிவு செய்துட்டு இருக்காங்க. Bigboss நிகழ்ச்சியில வந்து வர ஒவ்வொருத்தருமே எப்படியாவது ஒரு காதல் ஜோடி ஏற்பட்டுடும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு சீசன்லையும் ஒவ்வொரு காதலர்களாக வெளியே வராங்க. அப்படிப்பட்ட விஷ்ணு அண்ட் சௌந்தர்யாவோட காதல் ஜோடி கல்யாணத்துல முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறினே சொல்லலாம். ஏன்னா Bigbossே மொத்தமா வந்து ஒரு ஆக்டிங் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல ஏற்படுற விஷயங்களும் வந்து காதலா இருக்கட்டும், பொறாமையா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கிளியராக டாஸ்க்காக பண்ணியிருப்பாங்க. இந்த டாஸ்க்கை வந்து முடிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பேமெண்ட்டும் வரும்னு சொல்லப்படுது. இப்போ காதலர்களாக நாங்கள் திருமணம் பண்ணிப்போம்னு சொல்லி வார்த்தை விடுற விஷ்ணு விஷ்ணு அடுத்து திருமணம் பண்ணுவாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இவங்களுக்கு ஃபேம் வந்ததுக்கப்புறம் இவங்க அந்த இடத்துல இருக்கிறதுனால பொதுவாக யாருமே அந்த கல்யாணத்தை திருமணத்தை பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. அடுத்தடுத்து கரியரை பற்றி தான் டெவலப் பண்ண தான் யோசிப்பாங்க. அந்த விதத்தில் சௌந்தர்யா என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு நம்ம தெரியாதனால விஷ்ணு பேச்சிருக்க இந்த பேச்சை வச்சு இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிப்பாங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறது உண்மையிலேயே ஆச்சரியப்படுற விஷயமா தான் இருக்கும். Bigboss முடிய போகிற இந்த டைமில் யார் டைட்டில் வின் பண்ணுவார் நகம் கடிச்சிட்டு இருக்க டைமில் என்னடா ஒரு பெரிய குண்டை தூக்கி போகிறாருன்னு சொல்லி ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்தாலுமே அடுத்தடுத்து வரப்போகிற அப்டேட்னால கண்டிப்பாக வந்து Bigboss போட்டியாளர்களுக்கும் அதை பார்க்குற ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய வந்து சந்தோஷமான விஷயங்கள் காத்திருக்குன்னு இது மூலிமா நமக்கு தெரியுது. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.